என்ன மருமவ, எவ்வளவு நல்ல மருமவ. நான் இந்த மாதிரி இடமெல்லாம் பார்த்ததே இல்லை. எவ்வளோ ஆசையோடு கூட்டி வந்து இந்த மாதிரி இடமெல்லாம் காமிக்கிறா. அவ்வளோ அருமையான மருமவ.
எப்போ பாரு எங்கே போனாலும் மருமவளையே அங்கே கூட்டி போகலையா, இங்கே கூட்டி போகலையானே கேட்டு இம்சை பண்ணுது. சரி, நம்மளால முடிஞ்சது. இந்த பனி பொழிகிற இடத்துக்கு கூட்டி வந்தாவது ஒரு மாதத்துக்கு ஜுரம் வந்து படுத்துக்கும்னு கூட்டி வந்து நம்மளை பார்த்து பெருமைப்படுதுடா. அத்தை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை முடிச்சுட்டு அடுத்து வாட்டர் கேம்ஸ் போவோம் அத்தை.
வாட்டர் கேம்ஸா? அங்கே போய் என்ன பண்ண போகிறோம்?
என்ன பண்ண போகிறோம்? போய் நல்லா தண்ணியிலே ஜாலியாக விளையாடலாம் அத்தை. அதெல்லாம் அப்புறம் எப்போ விளையாட போகிறீங்க?
தண்ணியில் தான் ஏற்கனவே விளையாண்டாச்சே மருமவளே, அப்புறம் எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்த?
இல்லை அத்தை, பீச்சை சுற்றி பார்த்துட்டு அப்படியே கடல்லையும் குளிச்சா இன்னும் ஜாலியாக இருக்கும்ல.
ஆமாம் மருமவளே, நெசந்தான். உனக்கு தான் என் மேலே எவ்வளோ அக்கறை.
ஐயோ ஐயோ, இது புரியாமல் பேசிகிட்டு இருக்கே. பனிமலை, வாட்டர் கேம்ஸ், பீச்சு இத்தனையும் சுற்றி போனால் தானே ஒரு மாதத்துக்கு ஜுரம் விடாத அளவுக்கு படுத்துக்குவீங்க. ஆமாம் அத்தை, எங்கே போகிறீங்க வர்றீங்க, அதான் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. உங்களை கூட்டி போகலான்ட்டு கூட்டி வந்தேன். நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
இந்த மாதிரி மருமவ கிடைச்சா எல்லா மாமியாருக்கும் ஜாலி தான்.
நம்ம பிளான் மட்டும் தெரிஞ்சது, மாமியார் விரட்டி விட்டாலும் விரட்டி விட்டுருண்டோய். இதுக்கும் ஐஸ்கிரீம் சேர்த்து வாங்கி கொடுத்து கூட்டி போவோம். ஏன்பா ஜில்லுன்னு நல்ல ஒரு பாதாம் பால் கொடுங்க.
இல்லை மருமவளே, இப்போ தானே ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம், எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது தொண்டையெல்லாம்.
அட போங்க அத்தை, வெளியில் வந்தால் நல்ல கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு நல்லா சாப்பிடணும் அத்தை. நீங்கள் சாப்பிட்டே ஆகணும். இந்த பாதாம் பாலை வாங்கி குடிங்க ஃபஸ்ட்டு.
மருமவளே, டாக்டர் என்ன சொன்னார்?
10-15 நாள் நீங்கள் பெட்டில் தங்கணுமா? சே, நம்ம ஒரு பிளான் போட்டால் அது ஒரு பிளானாக போகுது.
ஆமாம் மருமவளே, கூட யார் இருக்கிறது?
வேறு யார்? அவங்களுக்கெல்லாம் லீவ் இல்லையா, என்னைய தான் இருக்க சொல்லிட்டாங்க.
பரவாயில்ல மருமவளே, ஜாலியாக சுத்தணுமா, இப்போ ஜாலியாக ஹாஸ்பிட்டலில் இருக்கோம்.
ஜாலியாவா மாமியாரே?